திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. ஆம், அவருக்கு எமது கலையத்தின் சார்பிலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாருங்களம்மா, கவிதையோடு கேட்போம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நைனே விஜயன் ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம், வாழ்த்துக்கள்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நலமா இருக்கீங்களா?
ஆம், நீங்க?
இருக்கிறோம் அம்மா, நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன். உங்கள் இருவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சிறப்பு.
உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் அம்மா
நன்றி நன்றி ஐயா.
நன்றி.
இன்றைய தலைப்பு முகவரிகள். சென்ற ஆண்டின் முகவரி தொலையவில்லை, தொடர்ந்து தன்னை புதுப்பிக்கிறது இந்த ஆண்டில். கடந்த கால நினைவுகள் அழியும் முகவரிகளாய், எதிர்கால கனவுகள் பதியும் முகவரிகளாய். மின்னும் ஒளியே மின்மினியின் முகவரி, கறந்த பால் சொல்லும் பசுவின் முகவரி, தென்றல் காற்றின் திசை சொல்லும் மரத்தின் முகவரி, வண்ண மலரின் வாசம் சொல்லும் பூவின் முகவரி. மங்கள வாத்தியம் வழிகாட்டும் திருமண இல்லம், ஒப்பாரி ஓலம் வழிகாட்டும் இறந்தவரின் இல்லம். மழலையின் மொழி பிஞ்சு குழந்தையின் திசை காட்டும், இசைக்குயிலின் ஓசை செவிக்கு இன்பமூட்டும். வாகன ஒலியின் உச்சம் வெளிப்படுத்தும் போக்குவரத்து நெரிசல், குடும்ப உறவின் சிக்கல் ஏற்படுத்தும் குடும்பத்தில் விரிசல். அம்மா என்பவரே வாழ்வின் முதல்வரி, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கச் சொல்லும் முகவரி. அப்பா சொல்லும் மந்திர மந்திரமே எதிர்காலத்தை வெல்லும் சூத்திரமே. ஒவ்வொருவருக்கும் தேவை தனி முகவரி, சொல்லுமே அவரவர் தனித்துவம் தினசரி. அஞ்சல்காரர் அறிவார் அனைவரின் முகவரி, இன்று அனைவரின் வாழ்வை ஆக்கிரமித்தது படவரி. அஞ்சல்காரர் அறிவார் அனைவரின் முகவரி, இன்று அனைவரின் வாழ்வை ஆக்கிரமித்தது இன்ஸ்டாகிராம் என்னும் படவரி. அனைவரும் ஏற்படுத்துவோம் சுய முகவரி, அதுவே நம் வெற்றியின் அறிகுறி. புத்தாண்டில் புதுவாழ்வை ஏற்போம், அனைவரின் மனதில் மகிழ்ச்சியை சேர்ப்போம். புத்தாண்டில் புதுவாழ்வை ஏற்போம், அனைவரின் மனதில் மகிழ்ச்சியை சேர்ப்போம். மீண்டும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முகவரி. அருமையாக கூறினீர்கள் சிவகாமி. சிறப்பாக இருந்தது கவிதை. உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்களம்மா. நன்றி, வணக்கம்.